குடித்தால் வாகனம் ஓட்ட முடியாது என தெரிந்த அரசுக்கு அவன் குடித்தால் குடும்பம் நடத்த முடியாது என்று ஏன் தெரியவில்லை? அளவுக்கு அதிகமாக யோசித்து கொண்டே இருப்பதும் வாழ்வின் நிம்மதியை சீர்குலைத்துவிடும். எதையும் மன்னிப்பேன், அது என் குணம். ஆனால் எதையும் மறக்க மாட்டேன், அது என் திமிர். குரலை உயர்த்தி பேசுவது தலைமைத்துவம் அல்ல. நாம் பேசத் துவங்கும் போது மற்றவர் குரல் அமைதியாவதுதான் தலைமைத்துவம். என்னை பொறுத்தவரை தனிமை என்பது மிகப்பெரிய வரம். ஏனென்றால் அங்குதான் நம்பிக்கை துரோகம் கிடையாது. வாழ்க்கையில் செய்யக்கூடாத இரண்டு விஷயங்கள்: வறுமை வந்தால் வாடக்கூடாது, வசதி வந்தால் ஆடக்கூடாது. இரக்க மனமும் இரும்பாகி போகிறது சிலர் சுயநலவாதி ஆகும்போது. வாழ்க்கையில் யாரிடமும் விவாதம் செய்யாதீர்கள். அதில் நீங்கள் தோற்றால் ஒரு நண்பனை இழப்பீர்கள், ஜெயித்தால் ஒரு எதிரியை பெறுவீர்கள். ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுவார்கள். அந்த ஆயிரத்திற்கும் பதில் சொல்ல ஆரம்பித்தால் ஆயுளும் போதாது. அதனால் உங்களுக்கு சரியென்று பட்டதை துணிந்து செய்யுங்கள். நீதான் உலகம் என்று நம்பி வாழும் உறவை ஏமாற்றுவது ஆயிரம் முறை புறமுதுகில் குத்துவதற்குச் சமம். யாரையும் பேச வைக்க முயற்சிக்காதீர்கள். உங்கள் மரியாதைதான் குறையும். உங்களை புரிந்தவர்கள் பழகட்டும், புரியாதவர்கள் விலகட்டும். எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுகிறவர்களிடம் எதுவுமே தெரியாத மாதிரி நடந்து கொள்கிறவர்கள்தான் புத்திசாலி. கோபம் நம்மை தவறான முடிவுகளை எடுக்க வைக்கும். பயம் நம்மை முன்னேற விடாமல் தடுக்கும். அகந்தை நம் தவறுகளை உணரவிடாமல் செய்யும். சோம்பல் நம் இலக்குகளை அடைய விடாமல் தடுக்கும். பொறாமை நம்மை மற்றவர்களை வெறுக்க வைக்கும். நேர்மையாக வாழ்ந்து பார், எத்தனை துரோகிகளை கடந்து வர வேண்டும் என்று உனக்கு புரியும். கீழ்ப்படிய கற்றுக்கொள், கட்டளையிடும் பதவி தானாக உன்னை வந்து அடையும். தேவைக்கு தகுந்த வருமானம் இல்லாத போதுதான் ஒரு ஆண் தன்னை பலவீனமாக உணர்கிறான். நமக்கு வழிகாட்டும் ஏழு விஷயங்கள். சிந்தித்து பேச வேண்டும், உண்மையை பேச வேண்டும், அன்பாக பேச வேண்டும், மெதுவாக பேச வேண்டும், சமயமறிந்து பேச வேண்டும், இனிமையாக பேச வேண்டும், பேசாதிருக்க பழக வேண்டும். பொய்யாக நடிக்க தெரியாதவர்கள்தான் கண்ணீரையும் கோபத்தையும் முதலில் வெளிப்படுத்துவார்கள். தனிமை முட்டாள்களுக்கு சிறை, ஞானிகளுக்கு அதுவே சொர்க்கம். பயணத்தை அனுபவிக்க வேண்டுமானால் சுமைகளை குறைவாக எடுத்து செல்லுங்கள். வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டுமானால் எதிர்பார்ப்புகளை குறையுங்கள். உள்ளத்தில் பார்வை ஊனமானால் அருகில் இருக்கும் உண்மையான அன்பு கூட தெரியாது. பெரும்பாலும் புரிய வைப்பதற்காக போடப்படும் சண்டைகள் பிரிவில்தான் முடிகிறது. பிடிக்காத விஷயத்தை கண்டுகொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்தால் நம் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். மாற்றத்தை தேடாதே, உருவாக்கு.
ஜெயித்து கொண்டே இரு, நீ வளரும் வரை அல்ல, உன்னை வெறுத்தவர்கள் உன்னை பார்த்து வியந்து வாழ்த்தும் வரை. நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே, எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு. பழி சொல்லத் தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்லப் போவதில்லை. உன் வாழ்க்கை உன் கையில். எப்போது நாம் பேசுவதை நிறுத்திவிட்டு செயல்களில் இறங்குகிறோமோ அப்போதே நமது வெற்றி ஆரம்பமாகி விடுகிறது. சாக்கு கூறும் ஆற்றல் பெற்றவன் சாதனை செய்வதற்கு தகுதியற்றவன். நல்லது கெட்டது எதுக்கும் எட்டி பார்க்காத பக்கத்து வீட்டுக்காரர்கள் கரண்டு போனால் நிச்சயமாக நம் வீட்டை எட்டி பார்ப்பார்கள். சோறு பொங்குனா தீயை குறைக்கணும், கோபம் பொங்குனா வாயில வர வார்த்தையை குறைக்கணும். மரம் அமைதியை விரும்பினாலும் காற்று அதை விடுவதில்லை. வாழ்வில் தவிர்க்க வேண்டியவைகள்: யாரையும் எளிதில் நம்ப வேண்டாம். கடந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டாம். எங்கும் எவரிடமும் எதற்காகவும் சுயமரியாதையை விட்டு கொடுக்க வேண்டாம். குறிக்கோள் இல்லாமல் வாழ வேண்டாம். தவறுகளை திருத்திக் கொள்வதுடன் அதிலிருந்து பாடமும் கற்றுக்கொள்ள வேண்டும். தேவையில்லாத எதிர்பார்ப்புகளை நிறுத்த வேண்டும். ஆபத்தானவர்கள் என்பதை அறிந்து அவர்களை அருகில் வைத்து கொள்ள வேண்டாம். எதற்கும் தகுதியற்றவன் நான் என்று ஒருபோதும் நினைக்க வேண்டாம். எல்லாரையும் சந்தோஷப்படுத்த வேண்டும் என எண்ண வேண்டாம். எல்லாருக்கும் நல்லவனாக இருக்க முயற்சிக்க வேண்டாம். உன்னிடம் இருக்கும்போது உன்னை விடவும் வசதியானவர்கள் நிறைய இருக்கிறார்கள் என்பதை மறக்காதே. இல்லாதபோது உன்னை விடவும் வறுமையானவர்கள் பலர் இருப்பதையும் மறக்காதே. மற்றவர்கள் தவறாக கூட இருக்கட்டும், நீங்கள் சரியான பாதையில் செல்வதுதான் மிக முக்கியமானது. அதை விட்டுவிட்டு மற்றவர்களை ஆராய்வதாக எண்ணி உங்கள் பயணத்தை வீணடிக்க வேண்டாம். தொலைந்ததை மட்டும் தேடுங்கள், விலகி சென்றதையெல்லாம் நினைத்து கூட பார்க்காதீர்கள். பணிவு என்பது ஒருபோதும் பலவீனம் அல்ல, அது பலம். இது உன் வாழ்க்கை. ஒளியில் பயணிப்பதும் இருளில் நடப்பதும் உன் எண்ணங்களைச் சார்ந்தது. கடமையை செய்பவனுக்கு கடமை இருந்து கொண்டே இருக்கும். கவலைப்படுகிறவனுக்கு கவலை இருந்து கொண்டே இருக்கும். தவறான நபருடன் இருப்பதை விட தனிமையில் இருப்பதே நல்லது.